ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. நான் இப்போ வந்து ஒரு கிச்சனுக்காக ஒரு புது ஐட்டம் வாங்கியிருக்கேங்க. இந்த ஐட்டம் என்னன்னு நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தான். இந்த ஒரு பொருள் இருந்தாவே போதும், நம்ம வீட்டில் பாதி சமையல் வேலையை நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். அப்படி நான் ஏற்கனவே வாங்கியிருந்த ஒரு வெஜிடபிள் சாப்பர் தான் வந்து அது வந்து ரிப்பேர் ஆகிட்டதுனால நான் இப்போ புதுசாக ஒரு வெஜிடபிள் சாப்பர் வாங்கியிருக்கேன். அது வந்து நான் பட்டர்ஃப்ளை கம்பெனிலேருந்து வாங்கியிருக்கேங்க. அது வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணேன். அதோட ரிவ்யூ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாப்பர் வந்து ரொம்ப சேஃபாக, ரொம்ப பேக்கிங்கோட, ரொம்ப சூப்பராகவே அமேசான் அமைச்சிருந்தாங்க. இதோட பிளாஸ்டிக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பழைய சாப்பரில் அந்தளவுக்கு குவாலிட்டி இல்லை. இது பட்டர்ஃப்ளை கம்பெனின்றதுனால ரொம்ப நல்லாவே இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு வச்சது வந்து ஒரு 3 பிளேடு தான் இருந்தது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும், இதில் மொத்தம் 6 பிளேடு இருக்குங்க. அந்த 6 பிளேடுக்குமே மேலே அவங்க கவர் போட்டு ரொம்ப சூப்பராக இந்த ப்ராடக்ட் அமைச்சு வச்சுருந்தாங்க. எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த பிளேடு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு பிளேடுமே அவ்வளோ ஷார்ப்பாக அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நானும் யோசித்தேங்க, இது 6 பிளேடு இருக்குது, இதில் எப்படி நம்ம காய்ங்க போட்டு கட் பண்ண முடியும், இதில் போய் காய்ங்க அடைச்சிக்காதா அப்படின்னு. ஆனால் அவங்க ரொம்ப சேஃபாக ஒரு பக்கம் மட்டுமே பிளேடு இருக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஒரு பக்கம் நம்மளுக்கு நல்ல கேப் இருந்துச்சு. இந்த ஜார் இப்போ காட்டுற பாருங்கள், இந்த ஜார் வந்து நல்ல நீட்டு வாக்கில் இருக்குதுங்க. ரொம்ப சூப்பராகவே ரொம்ப ஹைட்டாக இருக்குது. நம்ம ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 200 கிராம் அந்த அளவுக்கு நம்ம இதில் வெஜிடபிள்ஸ் போட்டுக்கலாம். அப்புறம் இந்த தரையில் நல்லா க்ரிப்பாக நிற்கிறதுக்காக இந்த இதுக்கு கீழே நம்மளுக்கு வந்து ஒரு க்ரிப்பான ஒரு பிளாஸ்டிக்கும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது நம்ம வச்சு இழுக்கும்போது அந்த ஜார் வந்து எந்த விதத்துலையும் நம்மளுக்கு நகராதுங்க. பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். பட்டர்ஃப்ளை சாப்பரில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னா இதோட குவாலிட்டி தான். இந்த குவாலிட்டி ரொம்ப சூப்பராகவே நம்மளுக்கு இருந்தது. கொடுத்துருக்க அந்த பிளேடு, அதோட ஜாரோட அந்த பிளாஸ்டிக்கோட குவாலிட்டி, அந்த கயிறு நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த சாப்பரோட கயிறு, அந்த கயிறுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நம்மளுக்கு ரொம்ப நல்லாவே இருந்தது. இப்போ பாருங்கள், இந்த பிளேடில் இருக்கிற ஒவ்வொரு கவரையும் நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், அந்த சைடில் அந்த பிளேடில் இருக்கிற அந்த ஷார்ப்னஸ் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு சும்மா போட்டு ஒரு 2 இழு இழுத்த உடனே நம்மளுக்கு அந்த வெஜிடபிள்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக கட் ஆகுதுங்க. நான் இதில் ஃபஸ்ட்டு இந்த சின்ன வெங்காயத்தை போட்டு காட்டுறேன் பாருங்கள். நான் இது ஒரு 100 கிராம் வெங்காயமே நான் போட்டிருப்பேன். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பிளேடு வந்து எல்லாம் ஒரே பக்கம் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு இந்த காய் போடுறதுக்கான ஒரு சைடில் மட்டும் நம்மளுக்கு நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. இதை போட்டு நல்லா அழுத்தி விட்டுட்டு நம்ம இழுத்தோம்னா சும்மா சட்டு சட்டு சட்டுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா ரொம்ப பொடியாகவே சாப் ஆகிருந்ததுங்க. நம்ம வீட்டில் இந்த உருளைக்கிழங்கு பொரியல், இல்லை தக்காளி தொக்கு, இல்லை வெங்காய தொக்கு அப்படிலாம் செய்யும்போது இந்த சாப்பர் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் ஆல்ரெடி வச்சுருப்பீங்க, யார் வீட்டிலனா அது ரிப்பேர் ஆகிடுச்சி, நீங்கள் புதிய சாப்பர் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை கம்பெனி இது நீங்கள் வாங்கி பாருங்கள். இதோட ரேட்டுமே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு நான் வாங்கும்போது வந்து ஒரு 700 600 கிட்டே இருந்ததுங்க. இப்போ ரொம்ப கம்மி ரேட்லேயே நம்மளுக்கு கிடைக்குது. அதுவும் இந்த கம்பெனி ஐட்டமாக கிடைக்கும்போது நம்ம இதை வாங்கலான்னு தான் நான் சொல்லுவேன்.
இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வெங்காயம் பாருங்கள் எவ்வளோ ஒரு பொடியாக நறுக்கியிருக்கு பாருங்கள். ரொம்ப சீக்கிரமாகவே இதுவே நம்ம வந்து ஒரு கத்தி அரிஞ்சு, அதுவும் இந்த சின்ன வெங்காயம்லாம் நம்ம ஒவ்வொரு வெங்காயமாக எடுத்து அரிஞ்சிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? இந்த சாப்பர் நான் அமேசானில் தாங்க வாங்கினேன். உங்களுக்கு இந்த சாப்பர் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதோட லிங்க்கை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.